ஃபெஞ்சல் புயல் மழையின் காரணமாக வேலூர் மாவட்டத்தில் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக இரவு பகல் பாராமல் தொடர்ந்து பலத்த மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக பல்வேறு இடங்களில் உள்ள ஏரிகள், குளங்கள் மற்றும் ஆறுகளில் நீர்வரத்து காணப்படுகிறது. வேலூர் மாவட்ட மக்களின் குடிநீர் ஆதாரமாக விளங்கும் பாலாற்றில் தற்பொழுது தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பல ஆண்டுகளுக்கு பிறகு வேலூர் பாலாற்றில் வெள்ளம் வந்துள்ளதால் பொதுமக்கள் அதனை காண வந்து செல்கின்றனர். மேலும் பாலாற்றில் நீர்வரத்து தொடர்ந்து வந்து கொண்டு இருப்பதால் குடிநீருக்கும் விவசாயத்திற்கும் ஓரளவு போதுமானதாக இருக்கும் என்று பொதுமக்கள் சொல்கின்றனர். வேலூர் மாவட்டத்தில் உள்ள இருநூற்று முப்பத்தி மூன்று நீர்நிலைகளில் தண்ணீர் வந்து கொண்டுள்ளது. அதில் குறிப்பாக பத்துக்கும் மேற்பட்ட ஏரிகள் நூறு சதவீதம் நிரம்பியுள்ளன. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒடுக்கத்தூர் பகுதியில் அதிகமான மழை பதிவாகியுள்ளது. குறிப்பாக அணைக்கட்டு, வேலூர், பள்ளிகொண்டா, குடியாத்தம், காட்பாடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள நீர்நிலைகளுக்கு அதிக அளவில் தண்ணீர் வந்து கொண்டுள்ளது. வேலூர் மாவட்ட நிர்வாகம் சார்பில் நீர்நிலைகளின் அருகில் செல்லவோ அங்கு நின்று புகைப்படம் எடுக்கவோ விபரீத செயல்களில் ஈடுபடவோ வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது.